தமிழ் சினிமாவை பொறுத்தவரை இன்று இசைஞானி இளையராஜா எந்த அளவிற்கு அனைவராலும் ரசிக்கப்படுகின்றாரோ அதைவிட சற்று கூடுதலாகவே மக்களால் இன்றளவும் ரசிக்கப்பட்டு வரும் ஒரு மாமேதை தான் எம் எஸ் விஸ்வநாதன். இந்திய திரையுலகின் மிக மூத்த மற்றும் மிகச்சிறந்த இசையமைப்பாளர்களில் ஒருவரும் இருவர். சுமார் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு இவர் இசையமைத்திருக்கிறார். திரை இசை பாடல்கள் மட்டுமில்லாமல் பக்தி பாடல்கள், சின்னத்திரை நிகழ்ச்சிகள், தனியார் நிறுவன விளம்பரங்கள், இசை ஆல்பங்கள் என்று பல வகையில் தன்னுடைய இசை திறமையை தமிழகம் எங்கும் பரவ செய்தவர் எம் எஸ் விஸ்வநாதன் என்றால் அது மிகையல்ல. டி கே ராமமூர்த்தியோடு இணைந்து சுமார் பதினைந்து ஆண்டு காலம் பயணித்த விஸ்வநாதன் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை சுமார் எழுநூறு படங்களில் தனியாக பணியாற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், முத்துராமன், ஜெமினி கணேசன் என்று பல டாப் நடிகர்களின் புகழில் உச்சிக்கே செல்ல மிக முக்கியமான காரணமாக திகழ்ந்தவர் எம் எஸ் விஸ்வநாதன் என்றால் அதுவும் மிகையல்ல. இது மட்டுமல்லாமல் தமிழ் திரையுலகை பொறுத்தவரை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பெரிய அளவில் சம்பளம் வாங்கிய ஒரே இசையமைப்பாளராக திகழ்ந்தவர் இவர். வெஸ்டர்ன், இந்திய நாடகம், கர்நாடகம், இந்துஸ்தானி மற்றும் கசல் என்று தன்னுடைய இசையால் பல உச்சங்களை தொட்டவர் எம் எஸ் விஸ்வநாதன். என்னதான் புகழின் உச்சத்தில் பயணித்து வந்தாலும் மிகவும் எளிமையாகவும் தன்னடக்கத்துடன் நடந்து வந்த எம் எஸ் விஸ்வநாதையே எம்ஜிஆர் ஒரு முறை விளையாட்டாக சீண்டிய விஷயமும் நடந்திருக்கிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு பிரபல இயக்குனர் நீலகண்டன் இயக்கத்தில் எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான திரைப்படம்தான் நேற்று இன்று நாளை. இந்த திரைப்படத்தின் சிறப்பு என்னவென்றால் பல திரைப்படங்களை எம்ஜிஆருக்கு மிகச்சிறந்த வில்லனாக நடித்து புகழ் பெற்ற நடிகர் அசோகன் தயாரிப்பாளராக பணியாற்ற படங்களில் இதுவும் ஒன்று. அசோகனை பொறுத்தவரை திருச்சியில் பிறந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய புகழோடு வலம் வந்து ஐம்பது வயதிலேயே காலமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் அவருடைய நடிப்புக்கு இணை அவரே என்று சொல்லும் அளவிற்கு மிக நேர்த்தியாக தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்துபவர். இந்த சூழலில் நேற்று இன்று நாளை திரைப்படத்தை அவர் தயாரிக்க நிலையில் எம்ஜிஆரிடம் அதில் நடித்து தருமாறு கேட்டிருக்கிறார். அப்போது எம்ஜிஆரும் அதற்கு ஓகே சொல்லியிருக்கிறார். உடனே எம்எஸ்வியிடம் சென்ற அசோகன் முதலில் இருபது டியூன்களை வாங்கி எம்ஜிஆரிடம் கொடுக்க, இந்த டியூன்கள் நன்றாக இருக்கிறது, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எம்எஸ்பியை நல்ல டியூனாக போட சொல்லுங்கள் என்று கூறினாராம். உடனே எம்ஜிஆர் சொன்னதை நேரடியாக எம்எஸ்வியிடம் வந்து அசோகன் சொல்ல மீண்டும் அவர் சில டியூன்களை போட்டு அசோகனிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அதை கேட்ட எம்ஜிஆர், இதுவும் கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கிறது, மீண்டும் நீங்கள் எம்எஸ்வியிடம் சென்று வேறு சில டியூன்களை வாங்கி வாருங்கள் என்று கூறியிருக்கிறார். இப்படியே நாற்பதுக்கும் மேற்பட்ட டியூன்களை அந்த படத்திற்காக அவர் இசையமைத்தும் அதை எம்ஜிஆர் ஓகே சொல்லாத நிலையில் இனி என்னால் உங்களுடைய திரைப்படத்திற்கு இசையமைக்க முடியாது என்று கடுமையாக கூறியிருக்கிறார் எம்எஸ்வி.
இந்த தகவலை அறிந்த எம்ஜிஆர் உடனடியாக அவரை நேரில் சந்தித்து, இங்கே பாருங்க MSV, அசோகனிடம் படம் நடித்து அடித்து தருவதாக ஒப்புக்கொண்டேன். ஆனால் பாருங்க, நான் கால் ஷீட் கொடுக்க எனக்கு ஒரு நாள் கூட இல்லை. நீங்கள் டியூன் கொடுத்து விட்டால் உடனே அவர் என்னை வச்சு படம் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால் தான் அதை நான் தள்ளி போட்டேன். உண்மையிலே உங்களுடைய இசை மிக அருமையாக இருக்கிறது. இந்த படத்தில் அனைத்து பாடல்களையும் நான் பயன்படுத்திக் கொள்கிறேன் என்று விளையாட்டாக கூறினாராம். இப்படி தன்னுடைய கால் ஷீட் இல்லை என்பதை மறைக்க அடிக்கடி இது போன்ற நாடகங்களை எம்ஜிஆர் செய்வார் என்று கூறப்படுகிறது. மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு நேற்று இன்று நாளை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளியாகி பெரிய அளவில் ஹிட்டுமானது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.